நேயர்களே, AARYAMAAN EXPORT அந்த நிறுவனத்தினுடைய அரங்கத்துக்கு வந்திருக்கோம். அதனுடைய நிர்வாக இயக்குனர், உங்க name sir?
Aravind.
Aravind sir இருக்காரு. இந்த இதுல கலந்துருக்கிறீங்க. திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கம் உருவாக்கு ஏஐபிசி உருவாக்குனது என்ன உணர்றீங்க இந்த ஃபேர்ல கலந்துக்கிட்டதை பத்தி?
கண்டிப்பாக சார், நல்லா ரெஸ்பான்ஸ் வந்து நல்லா இருக்குங்க சார்.
ம்
ஆக்சுவலாக இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாரத் டெக்ஸ்ன்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா.
வந்து நம்மளுக்கு ஓரளவுக்கு ரெஸ்பான்ஸு இதெல்லாமே வந்து பையர்ஸ் இதெல்லாம் பரவாயில்லைங்க சார்.
ஆ ஆ ஏன்னா பல்லாயிரக்கணக்கான பேர் ஒரு எதிர்பார்ப்போட வந்துட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏஐபிசி டி எடுத்த இந்த முயற்சியை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சார். பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்தாங்க சார், பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்.
ம் ம்
ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போது இது எல்லாத்தையுமே இப்போது இந்த எங்களுக்கு எக்ஸ்போர்ட்டுக்குங்கிறது மட்டும் இல்லாமல் இது ஒரு டெக்ஸ்டைல் வேல்யூ செயின் எல்லாத்தையும் ஒட்டுக்கா ஒரே இடத்துல கொண்டு வரணுங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயம் தாங்க சார்.
ஆ ம்
ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஸ்டால் போடலைன்னாலுமே இங்கே நாங்கள் எங்களுக்கு உண்டான சோர்சிங் எல்லாம் நாங்கள் வந்து தனியாக விசிட் பண்ணாலுமே எங்களால் சோர்ஸ் பண்ண முடியுங்கிற ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல இதுதாங்க சார், நல்ல முயற்சி
ஆ ம் மிக்க மகிழ்ச்சி. ஆரியமான்ல இருந்து என்னென்ன ஆடைகள் வந்து உங்களுடைய நிறுவனத்துல இருந்து தயார் பண்றீங்க?
சார். நாங்கள் வந்து பிறந்த குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும், பார்ன் பேபிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே பண்ணுறோங்க sir.
ஆ பான் பேபி. ஆ ம் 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 ம்
Sleeping bag, sleep suits, neck scarf, bibs, suits, அப்புறம் வந்து டிஷர்ட்ஸு, ஷார்ட்ஸு, அப்புறம் வின்டர் வேர் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஃப்ளீஸ் ஐட்டம்ஸு, அப்புறம் வந்து டவல்ஸும் பண்ணுறோம், ஜாக்கெட்ஸும் பண்ணுறோம், ஸ்லீப்பிங் பேக்ஸு, அப்புறம் சின்ன சின்ன குழந்தைகளுக்கு செட்ஸ் பார்த்தீங்கன்னா அழகழகாக குட்டி குட்டி செட்ஸு.
ம் ரொம்ப குட்டி குட்டியா ரொம்ப அழகா பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாங்க, அழகாக பண்ணியிருக்கு, க்யூட்டாக இருக்கிற மாதிரிங்க சார். அந்த மாதிரி நிறையா விதத்தில் பண்ணுறோங்க சார். எல்லா விதமான ஃபேப்ரிக்லேயும் பண்ணுறோம் நாங்கள். எங்களோட ஸ்பெஷாலிட்டி மெயினாக வந்து குழந்தைகள்லேருந்து குழந்தைகள்லேருந்து ஒரு பத்து பன்னெண்டு ஒரு பதிமூணு வருஷம் வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு நியர் அபவுட் நூற்றி ஐம்பது ஸ்டைலுக்கு மேலே இருக்குங்க சார் நம்மகிட்ட.
பான் பேபில இருந்து குழந்தைகள் பெரிய கிட்ஸுக்குரிய கார்மெண்ட்ஸ். ஓ, நூற்றுக்கும் அதிகமான ஆடைகள் தயார்.
அந்தளவுக்கு அதிகமான ஸ்டைல்ஸ் இருக்குது. இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்டைலுங்க சார், இது எதுவுமே ரிப்பீட் வர மாதிரி இருக்காது. ஸோ அதெல்லாம் வந்து நான் கண்டிப்பாங்க சார், கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார்,
மிக்க மகிழ்ச்சி சார். அரவிந்த் சார், உங்களை சந்திச்சது, இந்த ஃபேர்ல சந்திச்சது, உங்களுடைய கனவுகள் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி எட்ட இந்த பாரத் டெக்ஸ் உதவும்.
கண்டிப்பாங்க சார். நன்றி, ரொம்ப நன்றி.
நீங்க கருத்து சொன்னது ரொம்ப நன்றி. Thank you.
Thank you. நன்றி.
நேயர்களே, ஆம்பர் டெக்ஸ் ஏற்றுமதி நிறுவனத்தினுடைய அரங்கத்தில் நம்ம இருக்கிறோம். அதனுடைய நிர்வாக இயக்குனர் திரு பாலசுப்ரமணியம் அவங்க இருக்கிறாங்க. வாங்க, இந்த பாரத் டெக்ஸ் அனுபவத்தை சார் சொல்ல நம்ம கேட்போம். சார் வணக்கம் சார்.
Thank you.
Bharat டெக்ஸ் கண்காட்சியில கலந்துருக்கிறீங்க, first time கலந்துருக்கீங்க, உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க.
இதுதான் first time first time நடத்துகிறாங்க. I think A E P C, tea and Indian government எல்லாரும் சேர்ந்து மிகப்பெரிய ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தான் ஃபஸ்ட்டு டைம் இவ்வளோ பெரிய ஈவெண்ட் பாரத் டெக்ஸில் இங்கே நடக்குது. ஸோ we are hoping இது கண்டினியூ பண்ணுவாங்கன்னு. ஏன்னா இது கண்டினியூ பண்ணும்போது இன்னும் நிறைய கஸ்டமர்ஸ் தொடர்ந்து வருவாங்க. ஸோ இந்த ஸ்டார்ட் எல்லாருக்கும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்.
நீங்க என்ன எதிர்பார்ப்புல இதுல கலந்துருக்கிறீங்க? என்னென்ன ஆடைகள் வந்து உங்களுடைய ஏற்றுமதி நிறுவனத்துல வந்து நீங்க என்ன விதமான ஆடைகளை உற்பத்தி பண்றீங்க ஆம்பர் டெக்ஸ் மூலமா?
As as usual, like Indian மார்க்கெட்டோட ஸ்ட்ரென்த் cotton, அப்புறம் synthetics, cotton and synthetics.
ah
So நம்மளும் அந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்டும் பண்ணுறோம்.
எந்த எந்தெந்த நாடுகளுக்கு நீங்க
மெயினாக மெயினாக யூகே பண்ணுறோம், அப்புறம் யூரோப்பியன் கண்ட்ரி கொஞ்சம் பண்ணுறோம். ஸோ மற்ற புது என்கொயரிஸை நோக்கி பார்க்க வந்திருக்கோம்.
பயணிக்கிறீங்க நீங்க எதிர்பார்ப்பு இருக்கு?
ஆமாங்க ஆமாங்க
சிந்தட்டிக் ஆடை உற்பத்தியில வந்து இப்போ ஏற்றுமதியாளர்கள் நிறைய வந்து முன்னேறி செல்கிறார்கள். அந்த முயற்சி எந்த அளவுக்கு வந்து சக்சஸ் பண்ணலாம்,
நடந்துட்டு இருக்குங்க. இன்னும் இன்னும் நிறைய நடக்க வேண்டியது இருக்குது. இன்னும் ப்ராசஸிங், ஃபேப்ரிக் சப்ளை இதெல்லாம் இன்னும் நிறைய நடக்க வேண்டியது இருக்குது. அது வரும்போது கண்டிப்பாக இன்னும் பெட்டர் ரிசல்ட்ஸ் இருக்கும். ஏன்னா வாங்குவாங்க கண்டிப்பாக. சிந்தட்டிக்ஸ் பையர்ஸ் இங்கே பை பண்ணுவாங்க. பட் நம்ம இன்னும் கொஞ்சம் நிறையா, ஆமாம், நிறைய டிசைன்ஸ் கொடுக்கணும்.
முன்னேறி செல்லணும்.
கொடுத்தா வருவாங்க.
மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
Thank you.
உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு நன்றி. நன்றி, thank you sir. நேயர்களே, இந்த ஏழாவது அரங்கம் நம்மளுடைய திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் சங்கம் அமைத்து தந்த இந்த அரங்கத்துல ஒவ்வொரு ஸ்டாலா நம்ம வந்து விசிட் பண்ணிட்டு இருக்கிறோம். நிறைய நம்மளுடைய திருப்பூர் ஏற்றுமதியாளர்கள் ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில வஸ்த்ரா டெக்ஸ்டைல்ஸ் அரங்கத்துக்கு வந்திருக்கிறோம். வாங்க, இந்த அரங்கத்துல அந்த நிறுவனத்தினுடைய அதிகாரிகள், நிர்வாகத்துல இருக்கிறவங்க இருக்காங்க, பேசலாம். சார் வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க சார்.
என் பேர் மனோஜ்குமார் சார்.
என்ன பொறுப்புல இருக்கிறீங்க?
சோர்சிங் மேனேஜராக இருக்கேன் சார்.
சரி சரி சரி. இப்போ டெல்லியில நடக்கிற அந்த பாரத் டெக்ஸ் இந்த ஃபேர் வந்து நீங்க நினைச்சு நினைச்சு வந்த அந்த வாய்ப்புகள்லாம் நிறைய கொடுத்துருக்குதா? என்ன உணர்றீங்க? எவ்வளோ ஃபேர்ல நீங்க கலந்துருக்கீங்க,
கண்டிப்பாக சார்.
உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்து.
ஓகே சார், எல்லாத்துக்கும் வணக்கம். நாங்கள் வஸ்த்ரா டெக்ஸ்டைல்ஸ் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்து சிக்ஸ்டீன் மந்த்ஸ் வரைக்கும் infant boys and girls and two to eight boys and girls எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம்.
Even women's wear and men's wear also பண்ணிகிட்ருக்கோம் சார். அதே மாதிரி நம்மளுக்கு ஓன் பிராண்ட் இருக்குது, ஓன் பிராண்டு இருக்குது.
ஓ ஆ
கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா யாழ்ஸுங்கிற பிராண்டும், உமன்ஸுக்கு வந்து யான் பை வீட்டுங்கிற பிராண்டும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
டொமஸ்டிக்கும் பண்றீங்க.
டொமஸ்டிக்கும் பண்ணுறோம், எக்ஸ்போர்ட்டும் பண்ணிகிட்ருக்கோம் சார்.
எப்படி இந்த வஸ்த்ரா டெக்ஸ் டெக்ஸ்டைல்ஸ் இந்த ஃபேர்ல கலந்துக்கிறது, நீங்க எதிர்பார்த்து வந்த அந்த ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சிருந்தா?
ரிசல்ட் இருக்குங்க சார்.
ம் ம் ம்
சம் பையர்ஸ் வந்திருக்காங்க, இன்னுமே வந்துட்டு இருக்காங்க சார். ஈவன் டொமஸ்டிக் பையர்ஸுமே நிறைய பேர் வந்திருக்காங்க.
ம் ம் பாரத் டெக்ஸ் உன்னுடைய இந்த ஃபேர் வந்து இது மாதிரியான ஃபேர்கள் வந்து தொடர்ந்து நடத்தப்படணும் அப்படின்னு விரும்புறீங்களா?
நல்லா போயிட்டு இருக்குங்க சார்.
எப்படி?
கண்டிப்பாக விரும்புகிறோம் சார். ஏன்னா இது ஃபஸ்ட் டைம் சார், நாங்கள் இப்போ தான் போட்டிருக்கோம்.
ஏன்னா நீங்க இது ஃபர்ஸ்ட் டைமா?
செட்டப் அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. எல்லா ஃபெசிலிட்டிஸும் நிறையா இருக்குங்க சார். பையர்ஸுமே வந்துட்டு இருக்காங்க சார்.
ஓ, மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய கருத்துரைக்கு நன்றி.
நன்றி சார், நன்றி சார், thank you sir.
வணக்கம். நேயர்களே பாருங்க, அமித்யஸ்ட் சூட் பிரைவேட் லிமிடெட் ரொம்ப அழகா இந்த கோட்லாம் வந்து பிளேசர் கோட்டு இதெல்லாம் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு அருமையான நிறுவனம். ஆனால் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். சாருக்கு வந்து தமிழ் வந்து கொஞ்சம் அந்த லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கிறதுனால நம்முடைய மேலாளர் திரு சந்திரமௌலி அவர் வந்து ஹிந்தியில் அவரை வந்து கான்வர்சேஷன் பண்ணுவார். சார் வணக்கம், குட் மார்னிங். குட் மார்னிங் பேசுங்க. அந்த
सर, आपको पहले पहले मिला, बहुत धन्यवाद है। अ, अभी अमित सर दी सेट बाइंग वो निर्माण से आप क्या क्या सूट कोट बना के दे रहे हैं? वो डिस्प्ले लोग इधर डिस्प्ले में क्या क्या किया?
हम लोग हम लोग मेंस वेयर में आ, जो है two piece suit, three piece suits बना रहे हैं और ट्राउज़र की भी इंडिविजुअल प्रोडक्शन है हमारी। हम लोग सारे ब्लेंडों में काम कर रहे हैं, चाहे वो पॉलीवूल हो, चाहे वो कॉटन हो, चाहे वो निट्स हो, हर तरह के वुवन फैब्रिक्स है, सब में प्ले कर रहे हैं और सारे ब्रांडों का बड़े बड़े ब्रांड्स के साथ काम कर रहे हैं। हम एक्सपोर्ट भी करते हैं, डोमेस्टिक में भी जितने भी बड़े ब्रांड्स हैं, whether it is Madura Garment, whether it is Arvind Mills, whether it is Manyavar and uh, Raymond, we are doing uh, business with all all the big brands.
இந்த இந்த பாரத் டெக்ஸ் ஃபேர் வந்து அவருக்கு எந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துச்சு?
ऐ- ऐसा भारत टेक्स में अभी डिस्प्ले लगाए ना, ये स्टॉल लगाए ना, कैसा हुआ, कैसा हुआ जो
அவர் அவர் எதிர்பார்த்த அவர் எதிர்பார்த்த
एक्सपीरियंस जो भारत टेक्स का है, कल अच्छा क्राउड था, कल हमने काफ़ी क्वेरीज भी रिसीव करी, क्राउड भी अच्छा था और लगता है कि मतलब अच्छा ही जाने वाला है ये फेयर। क्वेरीज अच्छी थी, बिजनेस अच्छा होगा।
இந்த பாரத் டெக்ஸ் ஃபேரில் அவர் ஸ்டால் போட்டது டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா அரவிந்த், மொபத்லால், அப்புறம் ரேமான்ஸ், இதுக்கு சம்மந்தப்பட்ட எல்லாமே மெட்டீரியல் வாங்கி அவங்க வந்து எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணுறாங்க இந்த கோட் சூட்டு. அதுவும் இல்லாமல் இந்த பாரத் டெக்ஸ் மூலியமாக அவங்களுக்கு நல்ல என்கொயரி வந்திருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குன்னு இருக்காங்க. நன்றி.
Thank you, thank you, nice to meet.
Thank you, thank you.
நேர்களே, பாரத் டெக்ஸ் அரங்கத்துக்குள்ளாக ஒரு ஏற்றுமதியாளர்கள் ஒருவரான ஆரோ ஆரோ எக்ஸ்போர்ட்ஸ் நிர்வாக பங்குதாரர் மதிப்பிற்குரிய திரு ஸ்ரீதர் அவர்கள் அவர்களோட இருக்கிறோம்.
ஏரோ எக்ஸ்போர்ட் பங்குதாரர் ஸ்ரீதர்.
சார் வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம்.
பாரத் டெக்ஸ்ல வந்து நீங்க கலந்துகிட்டது. உங்களுடைய கருத்து சொல்லுங்க, கருத்துரை சொல்லுங்க. இந்த பாரத் டெக்ஸ் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி, என்ன உணர்வுகளோடு இருக்கிறீர்கள் கலந்துகிட்டது?
நாங்கள் கலந்துக்கிட்டது நல்ல ஒரு நிறைய பையர்ஸ் வந்து நல்ல நம்மளுடைய தொழில் மேலும் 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 முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு நல்ல இதோட வந்து கலந்துருக்கிறோம். பட்டு ரொம்ப ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குது. நேற்றுக்கோட இன்றைக்கி நல்ல ரெஸ்பான்ஸ் நல்லபடியாக போயிட்டுருக்குங்க. நல்லபடியாக நிறைய ஆர்டர்ஸ் வரும்னு எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக வரணும், நம்மளும் நல்லபடியாக முன்னேறணுங்க.
முயற்சி தானே வெற்றிக்கு வந்து அடையாளம்.
கண்டிப்பாங்க, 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 கண்டிப்பாக முயற்சி, கண்டிப்பாங்க.
அந்த முயற்சி நிச்சயமா வெற்றி தரும்.
அந்த முயற்சிக்கு உண்டான பலன் கண்டிப்பாக இருக்கும்.
ஆமா, ரொம்ப சந்தோஷம்.
நேற்றுக்கூட
எந்தெந்த நாடுகளுக்கு நீங்க வந்து ஏற்றுமதி பண்றீங்க?
நாங்கள் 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 வந்து அதிகமாக ஆண்கள் மற்றும்
என்னென்ன ஆடைகள், எந்த ஸ்டைல் வந்து நீங்க பண்றீங்க? ஓ, ஜென்ஸ் இதெல்லாம் பண்றீங்க.
குழந்தைகளுக்கு உண்டான அவுட்டர் வேர் ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்குறோம். மெயினாக யூஎஸ்க்கும் போலாண்டும் பண்ணுறாங்க. போலாண்டு பண்ணுறது நமக்கு பார்த்தீங்கன்னா லேடிஸு கேர்ள்ஸ்க்கு அதிகம் வருங்க. யூஎஸ் பண்ணுறது மெ மென்ஸ்க்கும் பாய்ஸ்க்கும் அதிகம் வருங்க.
மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.
நன்றி. பாரத் டெக்ஸ் இந்த ஃபேர்ல கலந்து கொள்ளுகிற இந்த அனுபவத்தை சார்கிட்ட கேட்போம். சார் வணக்கம் சார், மிக்க மகிழ்ச்சி உங்களை சந்திச்சது. திருப்பூர்ல இருந்து வந்து டெல்லியில ஏற்றுமதியாளர் சங்கம் ஏஐபிசி ஏற்பாடு செய்திருக்கிற இந்த ஃபேர்ல கலந்துருக்கிறீங்க. நீங்க என்ன விதமான உணர்வுக்குள்ளாக இருக்கிறீங்க? இதனுடைய அனுபவத்தை சொல்லுங்க.
இதான் நாங்கள் முதல் தடவை இந்த ஃபேரில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறோம்.
ம், உங்க பேர் சொல்லுங்க.
இந்த ஃபேர் ரொம்ப பிரம்மாண்டமாக நல்லா நல்லா வந்திருக்கு. முரளிங்க.
நீங்க தான் நிர்வாக.
ஆமாங்க, துரை ஃபேஷன் வேறு எக்ஸ்போர்ட்டு.
ஆ
இந்த வருஷம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். பாஸ்ட் ஒன் இயராக கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவாக இருந்துச்சு.
ம்
இந்த ஃபேர் பார்த்தா நல்லா குட் ரெஸ்பான்ஸாக இருக்குது, நல்லா இருக்குது. ஸோ இந்த வருஷம் நல்லா ஆர்டர் வரும்னு எதிர்பார்க்குறேன்.
திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்கம் ஏற்பாடு செய்கிற இந்த கண்காட்சிகள்ல இது கொஞ்சம் புதுவிதமா, வித்தியாசமா, பிரம்மாண்டமா
புது விதமாக, வித்தியாசமாக, பிரம்மாண்டமாக ஆல் ரிலேட் டெக்ஸ்டைல் ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு நினைக்கிறோம். இது ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக இருக்கும், நல்லா வரும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
எந்தெந்த நாடுகளுக்கு துரை ஃபேஷன் வந்து ஏற்றுமதி?
நாங்கள் யூரோப்புங்க, நெதர்லாண்ட்ஸு, யூகே பண்ணுறோம், யூஎஸ் பண்ணுறோம், கனடா பண்ணுறோம்.
மிக்க மகிழ்ச்சி. கருத்துக்கள் வழங்கினமைக்கு நன்றி. நன்றி நன்றி. நேர் நேயர்களே வணக்கம். டெல்லியிலிருந்து பாரத் டெக்ஸ் ஃபேர் அரங்கத்திலிருந்து ரொம்ப ஒரு அருமையான ஒரு நிறுவனத்தினுடைய நிர்வாக இயக்குநர்களை நாம் சந்தித்திருக்கிறோம். Rhythm Knit India private limited ஏற்றுமதி நிறுவனத்தினுடைய இளம் தொழில் முனைவோர், மிகச்சிறந்த நிர்வாகிகள் ரெண்டு பேரை சந்திச்சிருக்கோம்.
Private limited.
இந்த நிறுவனத்தினுடைய நிர்வாக இயக்குனர் திரு முத்துக்குமார் சார் என் பேர்லயே இருக்கிறார் பாருங்க. அவர் உண்மையிலேயே ஒரு பரந்த மனப்பான்மை உள்ள நிர்வாக இயக்குநர்களை சந்தித்தது மிக்க மகிழ்ச்சி. நான் கேட்டேன், சார் ரிசல்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, சார் எல்லாமே ஒரு தேடுதல் நமக்கு இருக்குமானால் நிச்சயமாக வாய்ப்புகள் நமக்கு வந்தே ஆகும், அதனால நிச்சயமா ரிசல்ட் ரொம்ப நல்லாவே இருக்கும் அப்படின்னு அவங்க நம்பிக்கை வார்த்தைகளை சொல்லியிருக்காங்க. வாங்க, திரு முத்துக்குமார் சார், அதனுடைய மற்றொரு நிர்வாக இயக்குனர் மதிப்பிற்குரிய திரு மகேஷ்குமார் சார், ரெண்டு பேர் இருக்கிறோம். சீனியர் மெர்ச்சன்டைசர் மேனேஜர், உங்க பேரு? கதிர்வேல். கதிர்வேல் சார் வந்து கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக இந்த நிறுவனத்துல இருக்கிறாரு. மூணு பேர் இருக்கிறாங்க. வாங்க பேசலாம். சார் வணக்கம் சார். முத்துக்குமார் சார், மிக்க மகிழ்ச்சி சார். மகேஷ்குமார் சார், ரொம்ப மகிழ்ச்சி சார், ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றிங்க. மகிழ்ச்சி.
டெல்லியில இந்த பாரத் டெக்ஸ் ஃபேர்ல வந்து நீங்க கலந்துருக்கிறீங்க. ஒன்றரை நாள் முடிஞ்சிருக்குது. என்ன உணர்றீங்க? நீங்க எதிர்பார்த்த அந்த எதிர்பார்ப்புகள் அளவுக்கு எங்க பையர்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்காங்களா? என்ன உணர்றீங்க?
ஃபாரினர்ஸும் வர்றாங்க, நம்ம இந்தியா கொடுக்குற பையிங் ஆஃபீஸ் ஏஜென்ட்ஸும் வந்து பார்வையிடுறாங்க.
ம் ம்
எக்ஸ்போர்ட்டுக்கும் என்கொயரி இருக்குது, டொமஸ்டிக்குக்கும் என்கொயரி பண்ணுறாங்க, ரெண்டுக்குமே என்கொயரி கேட்குறாங்க.
ரொம்ப நல்ல செய்தி.
இன்னைக்கு நேற்று கம்பேர் பண்ணி இன்னைக்கு பரவாயில்ல.
ரிதம் நிட் இந்தியா நிறுவனம், ஏற்றுமதி நிறுவனத்தில் நீங்க என்ன விதமான ஆடைகளை உற்பத்தி செய்து எந்தெந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி?
எங்களோட மெயின் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் வேருங்க.
ம்
ரெண்டு வயசுலேருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் கிட்ஸ் வேர் தான் எங்களோட மெயின் ப்ராடக்ட் ரேஞ்சஸ்ஸு.
ம் ம்
அது இல்லாமல் வந்து men's T-shirts, women T-shirts, night wear, pyjama, அது ஸ்வெட் ஷர்ட்ஸு எல்லா கேட்டகரியும் பண்ணுறோங்க. cotton, cotton பாலிஸ்டரு, விஸ்கோஸு, இந்த மாதிரி எல்லா பிளண்டட் ஃபேப்ரிக்கும் நம்ம பண்ணுறோம். எங்களோட மெயின் மார்க்கெட் யூரோப் மார்க்கெட்டுங்க.
ம்
ஜெர்மனி, டென்மார்க்கு, ஃப்ரான்ஸு, இத்தாலி இந்த மாதிரி கண்ட்ரிக்கு தான். அதெல்லாம் யூகே இவங்களை தான் நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். இப்போ ரீசெண்டாக ஒரு லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக யூஎஸ்க்கும் ட்ரை பண்ணி அங்கேயும் ரெண்டு மூணு கிளைண்ட்டு அப்ரோச் பண்ணி ஆர்டர் எடுத்திருக்கோம்.
ஓ,
அங்கேயும் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் பிஸ்னஸ்.
இன்னும் நிறைய புதிய பையர்கள் கிடைக்கணும், நமக்கு இன்னும் பெரிய அளவில் வளரணும் அப்படின்ற ஒரு முயற்சியில இந்த பாரத் டெக்ஸ்ல கலந்துக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க, நாங்கள் இதை எதிர்பார்த்ததை விட பெருசாக இருக்குது. பாரத் டெக்ஸ் வந்து நாங்கள் எதிர்பார்த்ததை விட பெருசாக இருக்குது.
ரொம்ப மகிழ்ச்சி. ம்
இதே மாதிரி வந்து இவங்க கண்டக்ட் பண்ணி இன்னும் நிறையா ஃபாரின் இருக்கிற பையர்ஸ் எல்லாம் இன்வைட் பண்ணி வர வச்சாங்கன்னா ரொம்ப சந்தோஷம்.
ஆ மகேஷ்குமார் சார்ட்ட கொடுங்க. சார், இப்போ வந்து கொரோனா காலங்களை கடந்து கொரோனா வந்துச்சு, அப்புறம் நிறைய மெடிக்கல் டெக்ஸ்டைல்ஸ்லாம் கொஞ்சம் வளர்ந்துச்சு இல்லையா?
கண்டிப்பாக.
மாஸ்க் இதெல்லாம் பண்ணோம் இல்லையா?
ஆமாங்க. ஆமாம்.
மாஸ்க் இதெல்லாம் அப்புறம் அந்த பிபிஇ கிட்லாம் ஏற்றுமதி பண்ணோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தொய்வு, இப்போ கொஞ்சம் ஒரு தொய்வு நிலையிலிருந்து கொஞ்சம் மேலே வர்றோம் இல்லையா?
கண்டிப்பாக.
என்ன உணர்றீங்க? உங்களுடைய நம்பிக்கை எப்படி, தொழில் எப்படி எப்படி வளரும்?
கொரோனா
நீங்க அடுத்து
கொரோனாக்கு அப்புறம் இப்போ வளர்ச்சியை நோக்கி நம்ம நடைபோடுறோம். இன்னொரு ஒரு வருஷம் அல்லது ரெண்டு வருஷத்துல பழைய நிலைமைக்கு வந்துருவோம். அதை தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தேழுல போயிடுவோம்னு நம்பிக்கையா இருக்கு.
இன்னும் பெரிய வளர்ச்சியை எட்டிடுவோம் அப்படின்னு
எட்டிடுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு.
மிக்க மகிழ்ச்சி.
ஆனால் என்னன்னா நம்ம திருப்பூருக்கு வருஷம் வருஷம் ஏதோ ஒரு தடங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொரோனா வந்ததுங்க, அதுலேருந்து மீண்டு வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் இயர்லேருந்து இந்த உக்ரைன் நாட்டில் யூரோப்பில் சண்டை நடக்கிறதுனால அதில் நம்மளுக்கு ஆர்டரோட இது தட்டுப்பாடு நிறையா வந்தது.
ஆ
இப்போ பங்களாதேஷுக்கு இந்த மாதிரி நாடுகள்லாம் வந்து ரொம்ப குறைந்த விலையில் ஆடைகளை உற்பத்தி பண்ணுறாங்கன்னு சொல்லி நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வைஸ் ரொம்ப காம்படிட்டிவ் ஆயிருச்சு. அந்த ஒரு பக்கம் நம்மளுக்கு பிரச்சனை இருக்குது. இன்னொன்று பக்கம் ஷிப்பிங்கில் பார்த்தீங்கன்னா இப்போ இஸ்ரேல் பக்கம் சண்டை நடக்கிறதுனால இப்போ ஷிப்பெல்லாம் போய் ரொம்ப லேட்டாக போகணும், அதோட காஸ்ட் எல்லாமே ஏறிடுச்சு. ஸோ இத்தனை தடங்களையும் தாண்டி திருப்பூர் வந்து
சாதிக்குது.
சாதிக்கிறங்கிறது பெரிய விஷயம்.
அதுக்கு உங்களை மாதிரி தொழில் முனைவோர்கள் நல்லா
ஆமாம், அதில் நாங்கள்லாம் வந்து எதிர்நீச்சல் போட்டு வர வேண்டியிருக்குது.
திருப்பூருடைய ஒரு அடையாளமே அதுதானே. மன உறுதியும் நெஞ்சுரமும் உள்ள தடைகளை தாண்டி முன்னேறி செல்லக்கூடிய தொழில் முனைவோர்களை கொண்டதுதான் திருப்பூர்.
கண்டிப்பாங்க,
நிச்சயமா அப்படிப்பட்ட உங்களை சந்தித்தது மிக்க மகிழ்ச்சி.
மிக்க மகிழ்ச்சிங்க. ரொம்ப நன்றி சார்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. Thank you.
மீண்டும் சந்திப்போம்.